அனைவருக்கும் வணக்கம். சிறுகதையின் தலைப்பு வேலையில்லா பட்டதாரி. எழுத்தாளர் திரு ஜெ. ஜெயகுமார். சிறுகதை வாசிப்பது திருமதி சாந்தி சரவணன். விஜய் ஒரு உற்சாகமான மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ். சில நேரங்களில் அதீத உற்சாக உணர்வும் தன்னம்பிக்கையும் ஒருவனை வீழ்த்திவிடும் என்பதை அறியாத கிராமத்து காளை அவன். எழுபதுகளில் நிலவிய கடும் வேலையில்லா சுனாமியிலிருந்து ஒவ்வொரு உயிர் பிழைத்து கரையேறி திருநெல்வேலியில் ஒரு மருத்துவ விற்பனை பிரதிநிதியாக நானூறு ரூபாய் மாத சம்பளத்தில் வாழ்க்கையை தொடங்கினான் விஜய். அப்போதெல்லாம் ஒரு பவுன் தங்க விலை நானூறு ரூபாய். எழுபதுகளில் திருநெல்வேலி வாழ்க்கை அந்த கால மனிதருக்கு ஒரு இருட்டுக்கடை அல்வா. இருபத்தைந்து பைசா பஸ்ஸில் ஜங்ஷனிலிருந்து டவுன் செல்லும் வழியில் பூர்ணகலா, உத்தமன் சினிமா, சிவசக்தி, கவிக்குயில், ரத்னா, மயிலு, சப்பானி, பரட்டையின் பதினாறு வயதிலே, பார்வதி, தீபம் என்று வரிசையாக மலிவு விலை திரையரங்குகள். இன்னும் கொஞ்சம் உள்ளே போனால் பேட்டையில் வேலையில்லா பட்டதாரியாக பார்க்க பணம் இல்லாமல் தவித்த தவிர்த்த அன்னக்கிளியை லக்ஷ்மி டாக்ஸில் பழைய பிரிண்டில் பார்த்து விடலாம். இந்தியன் பேங்கில் ஒரு அக்கவுண்ட் தொடங்கி அந்த பேங்க் ஃபோன் நம்பர் அந்த காலத்தில் வெறும் எண்பத்தெட்டு. வந்த ஒரு வாரத்திலே விஜய் பங்கஜபவன் ஹோட்டலிலும் ஒரு அக்கவுண்ட் வைத்து கொண்டு விட்டான். அவன் வேலை பார்க்கும் சிட்டாடல் மருத்துவ கம்பெனி மாத சம்பளத்தை டான் என்று சென்னையிலிருந்து ஒவ்வொரு மாதமும் தவறாமல் இரண்டாம் தேதி ரிஜிஸ்டர் தபாலில் டிடியாக அனுப்பிவிடும். அன்று காலை போஸ்ட் ஆபீஸ் வாசலில் தவறாமல் காத்திருந்தால் பதினோரு மணிக்கு பணக்காரன் ஆகிவிடலாம் தவறாமல். அதை அப்படியே சொலையாக கிராமத்தில் இருக்கும் அம்மாவிற்கு அனுப்பிவிட்டு கம்பெனி தரும் டெய்லி அலவன்ஸில் காலம் தள்ளிக்கொண்டு தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருந்த அமீர் ஸ்கொயரில் மாதம் முப்பது ரூபாய் வாடகை அறையில் ஜமுக்காலம் விரித்த பெஞ்சில் உறங்கி அனைவரும் பொதுவான டாய்லெட் பாத்ரூம்களை உபயோகித்து கொண்டு வறுமையின் முதலை பிடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நழுவி கொண்டிருந்தான் விஜய். இளம் கன்று பயமறியாது என்பதை போல் அவனுக்கிருந்த அதீத உற்சாகமும் உத்வேகமும் உழைப்பும் ஒருங்கே கூடி தொழிலுக்கு புதிது என்னும் ஸ்பீட் பிரேக்கரில் சாதுரியமாக கடந்து ஒவ்வொரு மாதமும் விற்பனை குறிக்கோளை அடைந்து வெற்றி படிகளில் ஏறி கொண்டிருந்தான் விஜய். ஒரு வெற்றிகர மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவிற்கு ஆங்கில பேச்சு புலமை அவசியம் என்பதை உணர்ந்த விஜய் நெல்லை சந்திரவிலாஸ் ஹோட்டல் அருகே இருந்த ஒரு லெண்டிங் லைப்ரரி மெம்பர் ஆகி அங்கே ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்த Arthur Hailey, James Hadley Chase, Irving Wallace, Frederick Forsyth போன்ற ஆங்கில நூ நாவலாசிரியர்களின் புத்தகங்களை வாசிக்க ஆரம்பித்தான். லெண்டிங் லைப்ரரி ராமசாமிக்கு அவ்வப்போது டைரி, கீ செயின், கேலண்டர் என்று ஏதேனும் அன்பளிப்பு ஒன்று கொடுத்து ஒன்றுக்கு இரண்டாக நாவல்கள் வாடகைக்கு பெற்றுக்கொள்வான்.
கிளினிக்கில் டாக்டரின் அழைப்புக்காக காத்திருக்கும் போது நாள்தோறும் ஒவ்வொரு ஊருக்கும் வேலை விஷயமாக செல்லும் பஸ் பயணங்களிலும் இடையறாது வாசித்து ஆங்கில புலமையை வளர்த்து கொண்டான் விஜய். டாக்டர்களிடம் மருந்து விற்பனை பற்றி தொழில்முறை உரையாடலை முடித்துக்கொண்டு அவர்கள் ஆங்கில நாவல்கள் படிக்கும் வழக்கத்தை பற்றி அறிந்து கொண்டு அவர்களுக்கும் ஆவல் இருக்கும் பட்சத்தில் புதிதாக வந்த ஆங்கில நாவல்களை பற்றிய விஷய ஞானத்துடன் உரையாடி தன்னிடம் இருக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா நாவலை அவர்களிடம் கொடுத்து ஓரிரு மாதங்கள் கழித்து திரும்பி பெற்று இப்படியே ஒரு கட்டத்தில் பல டாக்டர்களுடன் அவனுக்கு ஒரு பிரத்யேக நெட்வொர்க் ஏற்பட்டது. பெரும்பாலான டாக்டர்களுக்கு நாவல் படிக்க விருப்பம் இருந்தும் லெண்டிங் லைப்ரரி சென்று புத்தகம் எடுக்க நேரமில்லை என்பதை அறிந்து கொண்டான். ஒரு விற்பனைவாதி வித்தியாசமான அணுகுமுறையில் கஸ்டமர்களை அணுகினால் அனாயாசமாக ஜெயிக்கலாம் என்பதையும் கண்டு கொண்டான். விஜயின் புயல்வேக உழைப்பும் புத்திசாலித்தனத்தையும் மருந்து விற்பனையில் வெற்றி வெறியையும் கேள்விப்பட்ட மற்ற மருந்து கம்பெனிகள் அவ்வப்போது எங்கள் நிறுவனத்தில் சேர்ந்துவிடு என்று ரம்பை ஊர்வசி மேனகை நடனமாடினாலும் அதற்கு மசியாது முதன் முதல் தன்னை வேலை இல்லா கடலில் துயரிலிருந்து காப்பாற்றிய அதே சிட்டாடல் கம்பெனியில் நன்றியுணர்வுடன் தொடர்ந்தான். வழக்கம் போல் மதுரையிலிருந்து விஜயின் மேலாளர் சிவகுமார் நெல்லைக்கு நான்கு நாட்கள் அலுவலர் மேற்பார்வையாக வந்திருந்தார். மேலாளர் சிவகுமார் இதற்கு முன்பு பூட்ஸ் என்னும் ஒரு பெரும் மல்டிநேஷனல் கம்பெனியில் பணிபுரிந்தவர். அற்புதமான ஆங்கில குரல் வளம், அனைத்தையும் அவதானிக்கும் ஐஸ் கண்கள். சிகரெட் புகைக்கும் போது புகை வலயத்தில் அவர் கண்களில் எதிரிகளை வெற்றிகரமாக வேட்டையாடும் வைர ஜொலிப்பு. அப்போது பெரும் புகழ் பெற்றிருந்த கால்சியம் சாண்டோஸ் என்ற மிட்டாய் மருந்துக்கு எதிராக விஜயின் கம்பெனியிலும் கால்சிப்ரஸ் என்றொரு மிட்டாய் மாத்திரை புதிதாக அறிமுகமான தருணம் அது. அதன் அறிமுக விற்பனை தொடர்பாக இருவரும் புயல் வேக பிரச்சாரம் மேற்கொண்டனர். நெல்லை மற்றும் குமரி மாவட்டங்கள் எங்கும். மேலாளர் சிவகுமார் கால்பிரஸ் பற்றி டாக்டர்களிடம் விரிவாக எடுத்துரைக்கும் போது அருகில் இருக்கும் விஜய் சாம்பிள் மருந்தாக ஒரு கால்பிரஸ் மிட்டாய் மாத்திரையை கைப்படாமல் லாவகமாக மருந்து ஸ்ட்ரிப்பிலிருந்து நேர்த்தியாக தர அதை டாக்டர் கடித்து மென்று சுவைத்து சாப்பிடும்போது தங்கள் மருந்தை நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கும்படி கோரிக்கை விடுத்து விட்டு பின் நன்றியுடன் டாக்டரிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வதும் வழக்கம். வேலைக்கு புதிது என்றாலும் விஜய் திறம்பட பணிபுரிகிறான் என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே சிவகுமாரை உடனடியாக சென்னை தலைமை அலுவலகத்திற்கு வர சொல்லி தந்தி ஒன்று வந்தது. அவசரம் அவசரமாக செங்கோட்டையில் வேலையை முடித்துக்கொண்டு ரயிலில் சென்னை செல்ல தீர்மானித்தார் சிவகுமார். இறுதி கட்டியமாக டாக்டர் சரவணனை பார்த்தனர். மேலாளர் பேசிக்கொண்டிருக்கும் போதே ரயிலுக்கு நேரம் ஆகிவிட்டது என்று படபடப்புடன் விஜய் வழக்கம் போல ஒரு கால்பிரஸ் மிட்டாய் மாத்திரையை சுவைக்க டாக்டரிடம் கொடுத்தான். அவரும் அதை வாயில் போட்டுக்கொண்டு சுவைத்து கொண்டே நன்றாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே நிதானமாக எழுந்து அருகில் உள்ள திரைமறைவுக்கு பின்னால் வாஷ் பேஷன் சென்று வந்தார். இருவரும் டாக்டருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு சென்னை ரயில் பிடிக்கும் அவசரத்தில் கிளினிக்கு வெளியே வந்தனர். வெளியே வந்தவுடன் கோபம் கலந்த குரலில் சிவகுமார், விஜய், நீ தவறான மாத்திரையை அந்த டாக்டருக்கு கொடுத்து விட்டாய் என்று வெடித்தார்.
மெடிக்கல் பேக்கில் உற்று நோக்கிய விஜய்க்கு தூக்கி வாரி போட்டது. அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது, தான் அதிக தன்னம்பிக்கையினாலும் சென்னை ரயில் பிடிக்க வேண்டிய கெடுபிடியாலும் அவசரத்தில் கால்ஸ்பிராஸ் மாத்திரைக்கு பதிலாக மிகவும் கசப்பான ஆன்டிபயாட்டிக்கான பெட்ராக்சைன் பிரஸ் டெட்சி மாத்திரையை சுவைக்க கொடுத்தது அறிந்து அதிர்ந்தான். இரண்டு மருந்து சாம்பிள்கள் வெளிப்புற அட்டைகளில் நிறமும் ஒரே மாதிரி இருந்ததால் தவறு நடந்து விட்டதே என்று பதறினான் விஜய். இதை இப்படியே விட்டுவிடக்கூடாது என்பதை உணர்ந்த விஜய் மேலாளரை அழைத்து கொண்டு மீண்டும் கிளினிக் சென்று டாக்டரிடம் இருவரும் மனதார மன்னிப்பு கேட்டுக்கொண்டனர். இப்போது டாக்டர் சரவணன் வெண்ணிலா ஐஸ்கிரீம் சுவையுடன் இருந்த கால்ஸ்பிரஸ் மாத்திரையை சுவைத்து கொண்டே பேச ஆரம்பித்தார். நான் வாயில் போட்டு கொண்டவுடனே விஜய் தவறான மாத்திரையை கொடுத்து விட்டார் என்று அறிந்து வாஷ் பேஷனில் துப்பிவிட்டேன். சிவகுமாரை நோக்கி, ஒரு கால் நான் அதை பெரிய பிரச்சனை ஆக்கியிருந்தால் நீங்கள் இந்த பையனை வேலையிலிருந்தே நீக்கியிருக்கலாம். என்னால் ஒரு நல்ல மனுஷன் வேலை இழக்கக்கூடாது என்பதால் பொறுத்து கொண்டேன். விஜய் சுட்டிக்காட்டி, இவருக்கென்று ஒரு குடும்பம் இருக்கும், நாளைக்கு இவருக்கே என்று ஒரு குடும்பம் இருக்கும். வேலை கிடைக்காத காரணத்தால் பெரும்பாலும் இளைஞர்கள் இந்த வேலைக்கு வேறு வேலையின்றி வருகிறார்கள். வேண்டா வெறுப்பாக ஒரு சிலர் இந்த வேலையை செய்வதை பார்த்திருக்கிறேன். ஆனால் this boy is very good. மற்ற ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி இல்லை. என்னைப் போலவே இவரும் கிராமம்தான். ஒவ்வொரு மாதமும் நான் பார்க்கும்போதெல்லாம் இவர் பர்சனாலிட்டியில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கிறேன். ரொம்ப சின்சியர் ரெப்ரசன்டேட்டிவ் என்று சொல்லிக்கொண்டே விஜயிடம் ஒரு புத்தகத்தை நீட்டி, அவசரத்தில் இதை மறந்து விட்டாய், இதை நான் வாசித்து விட்டேன், thanks என்று திருப்பி கொடுத்தார். அது ஆர்த்தர் ஹைலி எழுதிய தி ஸ்ட்ராங் மெடிசன். வேலையில்லா பட்டதாரியாக கிராமத்தில் ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் தரும் ஹிந்து பேப்பரை படித்து கொண்டு வீட்டுப்பட்டியிலிருந்த எருமை மாடுகளை வயல்களில் மேய்த்து கொண்டிருந்த பழைய வாழ்க்கை விஜய் மனதில் ஒரு கணம் நிழலாடி மறைந்தது. It's okay என்று சிவகுமார் அவரை தட்டி கொடுத்துவிட்டு ரயில் நிலையம் விரைந்தனர். நன்றி. திருமதி சாந்தி சரவணன்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.